மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை அனைத்து மகளிருக்கும் வழங்க வேண்டும் என நெல்லை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸிடம் அய்யாவழி நிர்வாகிகள் வலியுறுத்தினர். நெல்லை பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் தருவையில் உள்ள அய்யாவழி பதிக்கு வருகை தந்தார். தொடர்ந்து அய்யா தர்மயுக வழி பேரவை தென்மண்டல பொறுப்பாளர் பாலமுருகன் தலைமையில் வேட்பாளருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. சுவாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் தலைமைப்பதி பால பிரஜாபதி அடிகளார் வரி ஐயோ சுவாமித்தோப்பு ஐயா வைகுண்டர் தலைமைப்பதி பால பிரஜாபதி அடிகளார் அறிவுறுத்தலின் பேரில் தென் மாவட்டங்களில் சுமார் ஐந்தாயிரம் பதிகளில் சேர்ந்தோர் திமுக காங்கிரஸ் இந்தியா கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக நிர்வாகிகள் தெரிவித்தனர். மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை அனைத்து மகளிருக்கும் வழங்க வேண்டும், மூத்த குடிமக்களுக்கு பென்ஷன் வழங்க வேண்டும், இலவச பட்டா உள்ளிட்ட நலத்திட்டங்களை வழங்க வேண்டும் என வேட்பாளர் ராபர்ட் புருஸிடம் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. இக்கோரிக்கைகள் தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுப்பதாக வேட்பாளர் உறுதியளித்தார். இதில் மாநில மகளிர் அணி தலைவி ராமலட்சுமி, மாவட்ட தலைவி சுப்புலட்சுமி, நிர்வாகிகள் மந்திரி சிதம்பரம், பட்டன், சரண் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
ஆ
அது பாடப்புத்தகங்களை சேர்க்க வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை. அதுபோக இன்னொரு விஷயம் என்னன்னா, ஐயாவுடைய அவதார தினம் என்பது வந்து மூணு மாவட்டத்துக்கு மட்டும்தான் லீவ் விட்டுருக்காங்க.
ஆமாம்,
தமிழ்நாடு முழுவதும் லீவ் வேணும்னு சொல்லி நாங்கள்.
எல்லாருமே நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
ஆமா,
நீங்கள் இந்த ப பல பேருக்கு அந்த ஆயிரம் ரூபா பணம் வந்து நமக்கு இந்த மாதம் உதவித்தொகை இன்னும் கிடைக்கல.
சில பேர் கிடைக்கல.
அதுக்கு உங்கள் முயற்சி நீங்கள் வெற்றி பெற்றா எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்யா.
ஆமாய்யா,
நீங்கள் மக்கள்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிட்டு நீங்கள் அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க எங்களுக்கு.
அன்பிற்கினிய அய்யாவழி பக்தர்களே, இங்கே திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் மிகச் சிறப்பான வரவேற்பை கொடுத்ததற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியா கூட்டணியின் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக கை சின்னத்தில் உங்கள் மத்தியிலே வாக்குகளை கேட்டு வந்திருக்கின்றேன். இந்த தொகுதியில் இருக்கின்ற அய்யாவழி திருத்தலங்கள் அனைத்தும் எனக்கு மிகப்பெரிய ஆதரவை தந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து பத்தொன்பதாம் தேதி காலையிலே சென்று வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். காரணம், உங்களிடத்தில்
ம்
இந்து மதத்தை சொல்லி கூட உள்ளே புகுவதற்கு வருவார்கள். அதற்கு நீங்கள் வழிவிடாமல் இந்த நாட்டில் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட இயக்கமாகிய காங்கிரஸ் இயக்கத்திற்கு நீங்கள் பெருவாரியார் ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே பல கோரிக்கைகளை வைத்தார்கள். நிச்சயமாக அந்த கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தருவேன் என்று பணிவோடு தெரிவித்து விடைபெறுகிறேன். எனவே அனைவரும் கை சின்னத்திற்கு வாக்களிக்கணும். என்ன சின்னம்?
ஐயா, தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசம் நீங்கள் ஜெயிப்பீங்க. அது ஐயாவோட கிருபை இந்த இடத்துல.
ஐயா உண்டு நிச்சயமா.
இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
எல்லாரும் கை
இப்போ எப்பா கொஞ்சம் அடித்து வாசம் வராட்டுருங்க.
கொஞ்சம் அடிப்பாங்க. ஏய், கை தட்டுங்கம்மா.
எல்லாரும் வந்து ஒரு போட்டோ.